திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு தொகுதிகளில் தொகுதி பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தோடு நமது மதுரை மண்டலம் மற்றும் தெற்கு மாவட்டங்கள் வடக்கு மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் இந்த தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் செயல்படு கூட்டம் நிறைவு பெற்றது

அடுத்து வந்து பாமக சந்திக்க போறதுக்காரு இனிமேல இன்னைக்கு வந்து டெல்லி போயிருக்காரு அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்க்கறதுக்காக அவர் அதுக்காக பாடுபாட்டு இருக்கன்னு சொல்றாரு இது சம்பந்தமா அவர் வந்தா ஏத்துக்கிறீங்களா இல்ல இல்ல அவரு கிளியரா நீங்க சொன்னது நானே ஊடகத்துல பாத்த பாஜக கட்சி அனுப்பி நான் போல நானா தான் போயிருக்கேன் அவங்க கட்சி பேசுறதுன்னா அவங்க அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்காங்க அவங்க யாரோடையும் கூட்டணி பேசுவாங்க நான் வந்து நட்பு ரீதியாக சந்திக்க போனேன் இன்னைக்கு நான் ஊடகத்துல எதுவுமே முழுமையடைந்த பிறகு தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் உறுதியாக நாங்கள் கூட்டணியில போட்டியிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில தான் இருக்கும் அது உறுதியான பிறகு நாங்கள் சொல்றோம் திட்டக்கள்வல் <utan> அதாவது <imitation> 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 எப்படி தீயசக்தி திமுக விட நாங்கள் தேர்தலோ எப்பயுமே பயணிக்க முடியாதோ அது மாதிரி துரோக சக்தி பழனிசாமியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதியாக பயணிக்க மாட்டார்கள் யாரும் விரும்ப மாட்டார்கள் அதுதான் நானும் என்னுடைய கருத்து அதுதான் அதனால் எந்த காலத்திலையும் பழனிசாமி என்கிற துரோகியோடு நாங்கள் இணைந்து செயல்பட மாட்டோம் அதே நேரத்தில் அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவார் தாண்டி அரசியல் இணைந்து செயல்படணும்னு முடிவு அது மாதிரி பேச வாய்ப்பு எப்ப யாரு சந்தித்து பேசுறதுக்கு என்ன சந்திச்சு பாத்தீங்கன்னா இதுல அண்ணா நிறைவேற்ற சந்திச்சிருக்காரு

நான்கு ஆண்டுகள் அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது யாருன்னு சின்ன குழந்தைய கேட்டாலும் தெரியும் அவர்களுக்கும் துரோகம் பழனிசாமிய முதல்வராக்கிறவர்களுக்கும் துரோகம் அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப கை கொடுத்து காப்பாற்றியவர்களுக்கும் துரோகம் அந்த ஆட்சியை பாதுகாத்து கொடுத்தவர்களுக்கும் துரோகம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் துரோகம் என்ற கத்தியை கையில் எடுத்திருக்காரு அந்த துரோகத்தாலே பழனிசாமி வருங்காலத்தில் அரசியல் ரீதியாக வெய்வார் சீனிவாசன் இந்த பாத்துல சொன்னேன் ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலைன்னு சொன்னதுனால தான் கூட்டணி வெளியே வந்து திண்டுகிரி சீனிவாசன் பேசுறது எல்லாம் அதெல்லாம் நம்ம எவ்வளவு நிதிகிரி சீனிவாசன் தெரியும் அவர் மு க ஸ்டாலினை முதல்வராக்குவதற்காக நாமெல்லாம் உழைக்க வேண்டும் மேடையிலே பேசினாரு அதனால அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது அதெல்லாம் பிரிதிபடுத்த அவங்க எல்லாம் பகல் கனவு அவர் பகல் கனவு நிச்சயம் பழிக்காரு துரோக இன்றைக்கு ஜெயிக்க போறது இல்ல அது வீழ போகின்ற நேரம் நெருங்கிவிட்டது அவ்வளவுதான்

ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் மூன்று ஆண்டுகளில் மக்கள் வந்து மாபெரும் கோபத்தில் அந்த ஆட்சி மேலே இருக்காங்க விவசாயிகள் இளைஞர்கள் மாணவர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் நெசமானர்கள் சிறு குறு தொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் தமிழ்நாட்டில் அனைத்து மதங்களை சேர்ந்தவர்கள் சமுதாயங்களை சேர்ந்தவர்கள் இந்த ஆட்சியை ஏண்டா கொண்டு வந்தோங்கிற பெரிய வருத்தத்தில் இருக்காங்க அந்த கோபம் திமுகவின் கூட்டணியையே வீழ்த்த போகிறது இந்த பாராட்டு மத்தியில இந்தியா கூட்டணின்னு ஒன்று அமைந்த கூட்டணியே இப்ப எங்க இருக்குன்னு தெரியாம போயிட்டு

வந்து நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தவன் கிடையாது அதனால அதை பத்தி நான் பதில் சொல்லுவேன் அவர் திரு ஓபிஎஸ் தானே அதுக்கான போராட்டத்தில் இருக்காரு நீங்க தான் கேட்கறது அம்மாவுடைய உண்மையான தொட்டர்கள் ஒன்று இழைகின்றதா எல்லாருடைய நிலைப்பாடு ஆனா பழனிசாமி போன்ற ஒரு சில சுயநல சக்திகள் அதை தடுக்குது அதான் உண்மை